Welcome to TradingInsight channel. நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் nifty fifty மற்றும் பேங்க் நிஃப்டியோட Market Analysis தான் பார்க்க போகிறோம். ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை யூஸ் பண்ணி எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பிகினர் லெவல்லேருந்து ப்ரோ லெவல் வரைக்கும் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை எப்படி கால்குலேட் பண்ணலாம், சார்ட் பேட்டர்னை வச்சு ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீ வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முதல்ல nifty fifty பதினஞ்சு நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்ல நம்ம இங்கே அனலைஸ் பண்ணி வச்சிருக்கிற ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸை செக் பண்ணிடலாம். மார்க்கெட் வந்து இங்கே நமக்கு முடியும் பொழுது நம்ம அனலைஸ் பண்ணால் பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. இதை தொடர்ந்து மார்க்கெட்டு பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே மூவ் ஆக ஆரம்பிச்சதுன்னா முதல்ல இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரைக்கும் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா நமக்கு அடுத்து இருபத்தி ஐயாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதுவே மார்க்கெட் வந்து நமக்கு இந்த லெவல்ல பைவட் பாயிண்ட் கீழே இறங்கி நமக்கு இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணணும். இந்த லெவலை நமக்கு எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி பதினாறு வரைக்கும் போறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. இப்ப இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கடுத்து நமக்கு இதையும் தாண்டி கீழே இறங்கும் பொழுது இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த இடத்துல நமக்கு ரொம்ப முக்கியமான கட்டம் இங்க பார்த்தாலே நமக்கு தெரியும். அடுத்து நான்கு மணி நேர டைம் ஃப்ரேம் சார்ட்ல இங்க சார்ட் பேட்டர்னை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். இந்த சார்ட் பேட்டர்னை வச்சு நம்ம அனலைஸ் பண்றது ரொம்ப முக்கியம். மார்க்கெட் வந்து ரொம்ப வேகமாகவோ அல்லது கீழே இறங்கும் பொழுதோ எந்த இடத்துல மார்க்கெட்ல மாற்றம் வரும் அப்படிங்கிறத நம்ம இந்த சார்ட் பேட்டர்னை வச்சு அனலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தொடர்ந்து இறக்கத்திலேயே இருந்தது. இப்போ இங்க பார்த்தோம்னா நமக்கு இந்த சார்ட் பேட்டர்னோட மேட்ச் ஆகி நமக்கு மார்க்கெட் திரும்ப என்ன இருக்கு, மேல் நோக்கி நகருது. இப்ப திரும்பவும் மார்க்கெட் வந்து நமக்கு அடுத்த சார்ட் பேட்டர்ன்ல முதல் கட்டமா நமக்கு இந்த இடத்துல மார்க்கெட் வந்து தாங்கும். அதாவது இருபத்தி ஐயாயிரத்தி நூறுக்கு மேல மார்க்கெட் வந்து மூவ் ஆகணும். இந்த மார்க்கெட்டை இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சு அப்படின்னா நமக்கு அடுத்த கட்டம் இருபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும்.
இப்போ இந்த ஜோன்ல நமக்கு மார்க்கெட்ல ஒரு மாற்றம் வரலாம். மாற்றம் வந்து அடுத்த இந்த ரெசிஸ்டன்ட் லெவல் வந்து நமக்கு சப்போர்ட் லெவலாக இருக்கும். இங்க வரைக்கும் மார்க்கெட் வந்துட்டு திரும்ப மேல் நோக்கி நகரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதே இது இதையும் தாண்டி நமக்கு தொடர்ந்து எக்ஸிட் ஆகி மேலேயே நோக்கி நகருது அப்படின்னா அடுத்த கட்டம் நமக்கு இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து அதே மாதிரி நமக்கு இங்க ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவலா நமக்கு இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு இந்த இடத்துல இருக்கு. இந்த எண்ணூறை நமக்கு மார்க்கெட் தாண்டிச்சு அப்படின்னா திரும்பவும் மார்க்கெட் நமக்கு இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு அறநூறுல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இதை நம்ம செக் பண்ணிட்டே இந்த சார்ட் பேட்டர்னோட கம்பேர் பண்ணிக்கிட்டே நம்ம ட்ரேடிங்கை சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும். அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல பிச் ஃபோர்க் அனலைசிஸ் பார்த்தோம் அப்படின்னா இங்கே நமக்கு மார்க்கெட்டோட ஹை லெவலுக்கும் லோ லெவலுக்கும் எடுத்திருக்கோம். மார்க்கெட் இப்போ நமக்கு இந்த லைன்ல மிடில் லைனுக்கும் லோ லைனுக்கும் நடுவுல இருக்கு. அதுக்கடுத்து மார்க்கெட் சப்போஸ் கீழே இறங்குனாலும் நமக்கு எங்க வரைக்கும் வர்றதுக்கு இந்த லைனோட நமக்கு மார்க்கெட் வந்து ரிட்டர்ன் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இதுவே மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா நமக்கு இந்த மிட் லைன்ல மார்க்கெட் வந்து கொஞ்சம் நமக்கு சைட்வேஸ் மூவ்மெண்ட் கொடுத்து திரும்ப நமக்கு இந்த மிட் லைனை தாண்டி மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பேங்க் நிஃப்டியோட பதினஞ்சு நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்ல ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸை செக் பண்ணிடலாம். மார்க்கெட்டிங்க நமக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே ஓப்பன் ஆகும் பொழுது ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனை நமக்கு இங்கே எக்ஸிட் பண்ணணும். எக்ஸிட் பண்ணுச்சுன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவே மார்க்கெட் வந்து பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே மார்க்கெட் நகர ஆரம்பிக்குது அப்படின்னா முதல் கட்டமா ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த இடத்த டச் பண்ணுச்சுன்னா மார்க்கெட்ல திரும்பவும் நமக்கு ஒரு மாற்றம் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல நீங்க நிறைய சார்ட் பேட்டர்ன் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுதான்னு பார்க்கணும். எக்ஸிட் பண்ணுச்சுன்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பது வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் கண்டிப்பா ஐம்பத்தி ஐயாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் போறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. அடுத்து நான்கு மணி நேர டைம் ஃப்ரேம் சார்ட்ல அனலைஸ் பார்த்துலாம். மார்க்கெட் வந்து நமக்கு இங்க நான்கு மணி நேர சார்ட்ல மார்க்கெட்டோட ஓப்பனிங்ல மார்க்கெட் வந்து நமக்கு பாசிட்டிவ்ல ஓப்பன் ஆனாலும் இரண்டு நேரமா மார்க்கெட்டோட இரண்டுமே நெகட்டிவ்ல தான் அடுத்து கீழே இறக்கத்தை நோக்கி தான் மார்க்கெட் நகர்ந்திருக்கு. ஆனா முதல் பாதியோட லோ லெவலை இரண்டாவது பாதி நமக்கு தாண்டலை. அதனால நாளைக்கும் நமக்கு பாசிட்டிவ்ல மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த சா இந்த சப்போர்ட் லெவலை நமக்கு ஜோன்ல எக்ஸிட் ஆகிற வரைக்கும் நம்ம செக் பண்ணிக்கணும். ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது இதை தாண்டி மார்க்கெட் கீழ் நோக்கி நகருதுன்னா அடுத்து ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு இந்த லெவல் வந்து இங்க நம்ம இந்த சார்ட் பேட்டர்ன் வச்சு நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி மேல் நோக்கி மூவ் ஆகும் பொழுது பார்த்தோம்னா இங்கே நமக்கு இந்த சார்ட் பேட்டர்ன் வச்சு இரண்டாவது சப்போர்ட் ரெசிஸ்டன்ட் லெவலான ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வச்சிருக்கோம். முதல் ரெசிஸ்டன்ட் லெவல் வந்து இந்த ரெசிஸ்டன்ட் இந்த லெவல்களை வச்சு நம்ம ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறு ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ட் லெவலாக செக் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த லெவலை ஒவ்வொரு லெவலாக நமக்கு எக்ஸிட் ஆகுதா அல்லது அந்த அந்த பாயிண்ட்டை நமக்கு திரும்பவும் மார்க்கெட் கீழே இறங்கி மேலே இந்த சப்போர்ட் லெவல் வரைக்கும் வந்து இந்த லெவலுக்குள்ளேயே மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கும் அதிகபட்ச வாய்ப்புகள் நமக்கு உண்டு. அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல பார்த்துடலாம். மார்க்கெட் வந்து இப்போ கீழே இறங்குச்சுன்னா எது வரைக்கும் இறங்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த பாயிண்ட், அதாவது ஐம்பத்தி ஐயாயிரத்தி முன் இரநூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறு, நம்ம முந்நூறுல அந்த லெவலுக்குள்ள நமக்கு மார்க்கெட் வந்து கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திரும்ப மார்க்கெட் மேலே மூவ் ஆக இந்த சப்போர்ட் லெவலை தாண்டி மேலே மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நமக்கு முதல் கட்டமா நமக்கு இந்த லெவலை நமக்கு தாண்டும். ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு நமக்கு முதல்ல தாண்டும். அந்த ஐநூறு லெவலுக்கு மேல போகும் பொழுது மார்க்கெட்டு நமக்கு இங்க மிட் லைனை நோக்கி மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ மார்க்கெட் வந்து திரும்ப நமக்கு இந்த லைன்ல ஒரு சைட்வேஸ் கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.